அன்பிற்குரிய இறை மக்களே, ஆனந்தா அருளுரை இந்நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 20 தொடங்கி 28 முடிய. அக்காலத்தில் செபதேயு மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீ ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்களுள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமர செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல, மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள், உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறைவாக்கு வழிபாடானது நமக்கு ஒரு மைய செய்தியை கொடுக்கிறது. அது என்ன செய்தி?
பலம் என்பது பலவீனம், மாறாக பணிவிடை புரிவது என்பதுதான் பலம். இதைத்தான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. நாம் எதையெல்லாம் பலம், எதையெல்லாம் நம்மை மாட்சிப்படுத்தும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அது அனைத்துமே பலவீனம். நம்மையே நாம் தாழ்த்தி கொண்டு பணிவிடை புரிகின்ற அந்த ஒரு செயல்தான் பலமாக இயேசுவினுடைய வார்த்தையின் மூலம் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. பல்வேறு நிலைகளில் நாம் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம், பணத்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம், கௌரவத்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம். ஆனால் இவை அனைத்துமே பலவீனம் என்பதை இயேசு தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். அவர் சுட்டி காட்டுவதோடு நிறுத்திவிடவில்லை, மாறாக பணிவிடை புரிய நம்மை அழைக்கிறார். உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுள் சிறியவராக தொண்டராக இருக்கட்டும் என்பது இயேசுவினுடைய வார்த்தையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வும் கூட அதுவாகத்தான் மாறி வாழ வேண்டும். நாம் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், பதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், செல்வத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இவை அனைத்துமே நம்மை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு பண்பு செல்வங்கள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். எப்பொழுது நம்மையே நாம் தாழ்த்தி கொள்கிறோமோ அல்லது பிறர் முன்பு நம்மையே நாம் உயர்வாக கருதாது கடவுளை முதன்மைப்படுத்துகிறோமோ அப்பொழுது நாம் உயர்ந்த பண்பை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாற முடியும். கடவுளுக்கு உகந்த, கடவுளுக்கு பிடித்த வாழ்வு நாம் வாழக்கூடியவர்களாக நம்மையே நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அதைத்தான் இயேசுவும் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இயேசுவினுடைய பணி வாழ்விலே நாம் பார்க்க முடியும். இயேசு தன்னுடைய பணி வாழ்விலே பயன்படுத்திய மனிதர்கள் எல்லாம் ஏழ்மை நிலையிலிருந்து வந்தவர்கள். யாரும் அதிகாரம் படைத்தவர்கள் அல்ல, யாரும் பெரிய பதவிகளில் இருந்தவர்கள் அல்ல. இயேசுவினுடைய சீடர்களுடைய வாழ்விலும் நாம் பார்க்க முடியும். இயேசுவினுடைய சீடர்கள் அனைவருமே சாதாரண வேலை செய்தவர்கள், சாதாரண நிலையிலிருந்து வந்தவர்கள். ஒரு சிலர் கடலிலே வலை வீசி கொண்டிருந்தார்கள், ஒரு சிலர் நெற்பயிர் விதைத்து கொண்டிருந்தார்கள், ஒரு சிலர் சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருந்தார்கள். அவர்களைத்தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிக்காக தேர்ந்தெடுக்கிறார். சிறியவர்களாக இருந்தவர்கள், தங்களையே தாழ்த்தி கொண்டவர்களைத்தான் மேன்மைப்படுத்தியவர்களாக அவர்களை உயர்த்துகிறார். இன்று நமக்கு திருத்தூதர்களாக இருக்கிறார்கள். ஏன் இன்று நாம் திருத்தூதர்களின் விழாவை கொண்டாடுகிறோம்? சிறப்பாக யாக்கோப்பினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். இவர் ஏழ்மை நிலையில் இருந்தவர், இவரைத்தான் கடவுள் தேர்ந்தெடுத்தார். மாறாக அதிகாரம் படைத்தவர்களை, அரசர்களாக இருந்தவர்களை கடவுள் தேர்ந்தெடுக்கவில்லை. அதைத்தான் இயேசு கிறிஸ்து தெளிவாக சுட்டி காட்டுகிறார். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம். ஒருவேளை இயேசுவினுடைய சீடர்களுக்கு பதவியின் மீது ஆசை இருந்திருக்கலாம். செபதேயினுடைய மனைவி, யாக்கோப்பினுடைய அன்னை யாக்கோபை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த பதவி ஆசைக்காக அழைத்து வந்திருக்கலாம். ஒருவரை இடப்புறமும் ஒருவரை வலப்புறமும் அமரச் செய்ய வேண்டும் என்பது அவருடைய ஆசையாக இருக்கிறது. ஆனால் இயேசு தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார், நீங்கள் எளியவர்களாக இருங்கள், சிறியவர்களாக இருங்கள், தொண்டர்களாக இருங்கள். நீங்கள் அவ்வாறாக உங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்வு மேன்மைப்படும், அர்த்தமுள்ள வாழ்வாக மாறும் என்பதை அவர் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். நம்முடைய வாழ்விலும் கூட பார்ப்போம், பல்வேறு நிலைகளில் நம் அதிகாரத்திற்காக இயங்கக்கூடியவர்களாக இருக்கலாம், பணத்திற்காக இயங்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆசை யாரையும் விட்டு வைத்ததில்லை. நமக்கும் ஆசை இருக்கிறது. ஆனால் இந்த ஆசை அளவோடு இருக்கின்ற பொழுது, அந்த ஆசை கடவுளுடைய திட்டத்திற்கு எதிராக இல்லாத போது அது மேன்மையுள்ளதாக இருக்கும். நம்முடைய வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கும். கடவுளை மாட்சிப்படுத்தக்கூடிய வாழ்வாக இருக்கும். நல்ல சீடர்களாக, நல்ல தொண்டர்களாக, கடவுளுக்கு உகந்த வாழ்வு வாழக்கூடிய மனிதர்களாக நாம் மாற முடியும். அவ்வாறு நாம் மாறுகின்ற பொழுது நம்மோடு இருப்பவர்கள், நம்மோடு பயணிப்பவர்கள் அனைவருடைய வாழ்வுக்கும் அர்த்தம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாற முடியும். நாம் தொண்டராக இருக்கின்ற பொழுது கடைநிலையில் இருக்கக்கூடியவர்கள், எளிநிலையில் இருக்கக்கூடியவர்களை நாம் சந்திக்க முடியும். இன்னைக்கு பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் யாருமே எளியவர்களை சென்று சந்திப்பதில்லை. அவர்களுடைய நிலை என்னவென்றே தெரியாத நிலையில்தான் பல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது நாம் எளிய வாழ்வு வாழ்கின்றோமோ, நம்மோடு எளியவர்களாக இருப்பவர்களை நம்மோடு அழைத்து கொண்டு அவர்களை கைதூக்கி விட முடியும். அவர்களுடைய வாழ்வுக்கு அர்த்தம் கொடுக்கக்கூடிய வாழ்வு நாம் வாழ முடியும். கடவுள் தன்மையில் விளங்கிய இயேசு கிறிஸ்துவே தன்னை ஒரு பணியாளராக, தன்னை ஒரு தாழ்த்தி கொண்டார். இதன் நோக்கம் சேரிகளுக்கு சென்று அல்லது கைவிடப்பட்ட நிலையிலே வாழக்கூடிய இடங்களுக்கு சென்று அவர்களுக்கு உதவி செய்வதுதான் இயேசுவினுடைய நோக்கமாக இருந்தது. தொழுநோயாளராக இருந்தவர்களுக்கு உதவி செய்தார், பார்வையற்றவர்களை பார்க்க செய்தார், பேச முடியாதவர்களை பேச செய்தார், பேய் பிடித்தவர்களை குணமாக்கினார், நோயுற்று அவரிடம் வந்தவர்களை அவர் அரவணைத்து நற்சுகம் கொடுத்தார். இதற்கெல்லாம் காரணம் அவர் தன்னை தாழ்த்தி கொண்டார். அவர் எவ்வாறு தன்னை தாழ்த்தி கொண்டாரோ அதே போல நம்முடைய வாழ்வையும் அவருக்கு உகந்த வாழ்வாக, ஒரு சீடத்துவ வாழ்வாக, ஒரு தொண்டருக்குரிய வாழ்வாக வாழ நம்மை அழைக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களை, நம்மையே நாம் கடவுளிடம் அர்ப்பணிப்போம். அன்பு இறைவா, என்னிடம் இருக்கின்ற ஆட்சி அதிகாரம் அனைத்துமே உம்முடைய அருளுக்கு முன்பு ஒன்றுமில்லை. உமக்கு உகந்த வாழ்வு வாழ என்னையே நாம் மாற்றிக்கொள்ள எனக்கு மனதிடத்தை கொடும், என்னுடைய மனதை பக்குவப்படுத்தும் என்று அவருடைய அருளையும் அவருடைய ஆசியையும் கேட்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய வழியிலே, அவருடைய ஒளியிலே நல்ல சீடர்களாக, நல்ல கிறிஸ்தவ வாழ்வு வாழக்கூடிய மக்களாக பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ். இயேசுவுக்கு நன்றி.